அந்த கட்சிக்குள்ளேயே யாரோ ஒருத்தங்களா பல பேரா என்னன்னு தெரியல, அந்த கட்சியை மறைமுகமாக அதை வந்து சிதைக்க வேண்டிய ஒரு நுண்ணரசியலோட உள்ளுக்குள்ள ஒரு டீம் இருக்கிறதா, இதையெல்லாம் வந்து களைய வேண்டியது அவருடைய பொறுப்பு, அந்த கட்சியை நடத்தக்கூடிய Seeman அவர்களுடைய பொறுப்பு. ஏன்னா வந்து ஒரு இனத்தின் விடுதலையாக வந்து ஒரு பெரும் இளைஞர்கள் பட்டாளத்தை தன் பக்கம் திருப்பி வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது தன் கூட இருக்கிறவர்களை தன்னை சுற்றி சுத்தப்படுகிற அந்த வலைப்பின்னல்கள் குறித்தும் ஒரு விழிப்புணர்வு அவருக்கு அவசியமானது. இந்த மாதிரியான ஆடியோக்கள் சும்மாவே நீங்கள் பேசுறது நான் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இல்லை வாண்டடாக வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டு வெப்பன் சப்ளை பண்ணா அவன் வெப்பன்ஸ் ஏங்க இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கும் நான் எனக்கும் வந்து ஒரு கருத்து முரண்பாடு வரும், ஒரு வார்த்தை எல்லாரும் வந்து அப்படியே இருக்க போகிறது கிடையாதுல்ல.
இருக்க முடியாது.
என்னைக்கு அவர் இருந்தாலும் ஏகலைவன் இப்படி பண்ணிட்டாரு எனக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு எதிராக வந்து இது பண்ணலாம், வாய்ஸ் மெசேஜ் வச்சுக்கிட்டு இது பண்ணலாம்.
அந்த வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் வச்சு இந்த ஒரு அரசியல் பண்றது.
அது எதுக்கு அப்படி எதுக்கு போனை போட்டு எப்படியா திட்டணுமா? ஒரு கட்சி தலைவர் அது வந்து தொண்டர்களை திட்டுறதுங்கிறது இயல்பு தான். ஒருத்தன் அதுவும் இல்லாமல் மற்ற கட்சியை விடுங்க, naam tamilar கட்சி மாதிரியான கட்சியில் அந்த தம்பிமார்களை சமாளிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. Seeman வந்து எப்படிதான் அவருடைய அன்றாட பொழுது போகுதுன்னே தெரியல. ஊர்ல உள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளே அவர்கிட்ட போய் கொண்டு இது பண்ணி சாதாரண விஷயம் கிடையாதுங்க கட்சி நடத்துறது. ஒரு சின்ன சின்ன பஞ்சாயத்துகள்லாம் வந்து அந்த தலைவர்கிட்ட போய்
மற்ற கட்சியில் அந்த தலைமையை வந்து இப்போ விஜய்னா விஜய் கிட்ட நேரடியாக ஒருத்தர் போயிடவே முடியாது,
நெருங்க முடியாது. விஜய்க்கு ஒருத்தன் நேரடியாக ஃபோன் பண்ணி சொல்ல முடியுமா? பேச முடியாது. ஆனால் இங்கே அப்படி இருக்கு.
குரல் பதிவு போட முடியாது.
அப்படிங்கும்போது எப்படி அதை கட்சியை நடத்தி கொண்டு போறதுக்கு சிரமம் தான். அப்போ 4 பேர் திட்டம் தெரியும். அது இல்லாமல் இதுக்கு முந்தைய அன்னாரி வளைத்து தலைவர்மார்கள்லாம் எப்படியெல்லாம் சொற்பொழிவாற்றுவார்கள், உடன் நிற்பவர்களை எப்படியெல்லாம் வந்து அர்ச்சனை செய்வார்கள் என்பது பலரும் பத்திரிகை துறை சார்ந்தவங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவர்கள் எந்த மாதிரியான பேச்சு பேசுவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அல்லாமல் இங்கே கட்சியில் அரசியல் கட்சியில் ஒருத்தனை பேசுறது இது இப்படிதான். அந்த இதை வந்து கவனமாக நடத்த வேண்டியது அவசியம்.